நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
இங்க பார், என்கிட்ட சுத்தி வளைச்சு பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத. நேரடியா நீ யாருன்னு சொல்லு. வாயை திறந்து சொல்றா.
ஒரு வேளை சொல்லனா போலீஸ்க்கு கால் பண்ணுவியா? என்ன உள்ள தூக்கி போடுவியா? கால் பண்ண. ஆனா ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்க, ஒரு வேளை நான் உள்ள போனேன்னா நீ உன்னோட குழந்தைய தொலைச்சிடுவ.
இதுக்கு மேல என் குழந்தைய பத்தி ஏதாவது பேசுன
எகிறத நிறுத்து, சாந்தமாகிரு. நீ வக்கீல் தானே? சரி, ஓகே, நான் உனக்கு இதை வக்கீல் பாஷையிலேயே புரிய வைக்கிறேன். உங்க குழந்தை பிறக்கிறது இறக்கிறது எல்லாம் என் கையில தான் இருக்கு. நான் விருப்பப்பட்டா உங்க குழந்தைய ஒரு நிமிஷத்துல அபார்ஷன் பண்ண வைக்க முடியும். ஏன்னா இவ சரகேட் ஆகிறதுக்கு முன்னாடி நீ என்னோட பர்மிஷன் வாங்கல, ஏன் சிக்னேச்சர் வாங்கல.
உன் சிக்னேச்சரா?
எஸ் மிஸ்டர் வினய் வதேரா, நான் தான் சந்தோஷ், சந்தோஷ் குமார், வித்யாவோட புருஷன். இப்போ உனக்கு இந்த யோசனை வரலாம், ஒருவேளை இவன் சந்தோஷ்னா எப்படி இந்த வீட்டுக்குள்ள வந்தான்னு. ஹரிஷ், உன்னோட பாலிய சிநேகிதனா மாறி வெறும் ரெண்டே நிமிஷத்துல நான் அவனோட ஹிஸ்டரி ஜியாகிரபி எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். அதனாலதான் இப்ப உன் முன்னாடி நிக்கிறேன். அவன் இப்ப இதெல்லாம் மேல உட்காந்து பாத்துக்கிட்டு இருப்பான். உன் நண்பன், உன்னை நினைச்சா எனக்கு பாவமா இருக்குப்பா. நீ ஒரு அப்பாவி, உன் பாலிய சிநேகிதனை கூட கண்டுபிடிக்க முடியலையே. இது பாரு வினய், எனக்கு ஒரு விஷயத்த சொல்லு. உன்னை இந்தியாவோட நம்பர் ஒன் வக்கீலா மாத்தினது யாரு? ஒருவேளை பெரிய மனுஷங்களுக்கு லஞ்சம் கொடுத்தா ஆகலையே.
டேய், உன்னை நான் கொன்னு.
வினீசா, இப்படிப்பட்ட மோசமான ஆள் மேல நீங்க கை வைக்காதீங்க. எப்படி பார்த்தாலும் இப்ப எல்லாமே இவன் கையில தான் இருக்கு. இவன் எவ்வளவு கீழ்த்தரமா வேணாலும் போவா. பிளீஸ் வினிசா.
என்னாச்சு? என்ன அடிக்கணுமா?
அப்புறம் நீ கூட முதல் தடவையா புத்திசாலித்தனமா பேசியிருக்க.
கிளம்பு, இங்கிருந்து கிளம்பு, முதல்ல கிளம்பு.
ஹே ஹே, ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் ஒரு செகண்ட். நீ என்ன நினைக்கிற? நீ போனதும் நான் போயிடுவேன்னு நினைச்சியா? இப்படி அநியாயத்துக்கு அப்பாவையா இருக்கியே. சரி விடு, நானே உனக்கு புரிய வைக்கிறேன். உன் சொத்துல பாதி பங்கு, அப்புறம் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ரூபாய், இந்த ரெண்டும் எனக்கு கிடைக்காத வரைக்கும் நான் இந்த இடத்தை விட்டு அசைய போறது இல்லை. அப்புறம் அப்படியே இவ்வளோ அழகான வீட்டுல இருக்க எனக்கு பழகிடுச்சு. இவ்வளோ நல்ல கவனிப்பை விட்டுட்டு போறதுக்கு யாருக்கு தான் மனசு வரும்? ம், நான் சொல்றது சரிதானே?
சந்தோஷ், உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமா இல்லையா? ஆசைக்கு ஒரு அளவு இருக்கு.
வாய மூடு,
ஹரீஷ்,
கொஞ்சம் கூலாரு. அப்புறம் ஞாபகம் வச்சுக்க, உன் குழந்தையோட ஃபியூச்சர் என் கையில இருக்கு. ஏன்னு தெரியும்ல, நீ இவ்வளவு சரகேட் ஆக்கிறதுக்கு முன்னாடி நீ என்னோட சிக்னேச்சர் வாங்கல, என் பர்மிஷன் வாங்கல. அப்புறம் இப்ப நீயே கேட்டாலும் நான் எந்த சைனும் பண்ண போறது இல்லை.
எனக்கு ரொம்ப கவலையா இருக்குமா. Malathy இந்த வேதனையிலிருந்து எப்படி வெளியில வர போறானே தெரியல. எதுக்காகத்தான் இவ்வளவு நாளும் இந்த விஷயத்தை மூடி மறைச்சிருந்தேன். ஆனா மகேஷ் மறுபடியும் வந்து நம்ம வாழ்க்கையில ஒரு புயலை ஏற்படுத்திட்டான்.
இதுல நம்ம யாரையும் பழிக்க முடியாது. இங்க பாரு, மாலதிய பத்தி நீ கவலைப்படாதம்மா, எல்லாம் சரியாயிடும்.
ஆமா, பாட்டி சொல்றது சரிதான். இப்ப நாம எல்லாரும் பொறுமையா தான் இருந்தாகணும். மான்வி அவளோட கவலையில இருந்து சீக்கிரமா வெளியில வந்துருவா.
ஆனா Malathy அக்காவை என்னால இந்த நிலைமையில பார்க்க முடியாது.
அட தாமு கண்ணா, Malathy சரியாயிடுவா. அவ ரொம்ப கெட்டிக்காரிப்பா.
பொறுமையா பொறுமையா பாத்து,
அத்தை பாத்து பாத்து வாங்க.
மெதுவா.
என் காலுக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல.
உனக்கு ஒண்ணும் ஆகல வசந்தி, கவலைப்படாத. ஏதாவது சின்னதா சுளுக்கு பிடிச்சிருக்கும், அவ்வளவுதான். வா, வந்து பொறுமையா உட்காரு.
ஐயோ,
நான் உனக்காக பேண்டேட் எடுத்துட்டு வரேன், எல்லாம் சரியாயிடும். சரியா?
ஆ வாங்க அத்தை, உட்காருங்க.
உட்காரு.
அத்தை, நான் உங்களுக்காக போய் ஐஸ் கொண்டு வரேன். காலைல ஐஸ் கியூப் வச்சேன்னா கொஞ்சம் ரிலீஃபாக இருக்கும்.
Jeevitha, உட்காருமா.
என்னாச்சு அத்தை?
Jeevitha, நான் ரொம்ப நாளா பார்த்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏதோ குழப்பத்துல இருக்க, எதையோ தொலைச்ச மாதிரியும் இருக்க. என்ன விஷயம்? எல்லாம் நல்லா தானே இருக்கு?
ஆ, அது வந்து அத்தை, நான் வித்யாவும் வினயும் பத்தி நான்
வினயும் வித்யாவுமா? நீ என்ன சொல்ல வர Jeevitha?
அதான் அது அது ஒன்றும் இல்லை அத்தை. வித்யா அன்னைக்கு டாக்டர் கிட்ட செக்கப்க்கு போயிருக்கணும், ஆனால் போகல. அதான் வினயும் அவகிட்ட அதை பற்றி எதுவும் சொல்லலை.
ஓ Jeevitha, இந்த சின்ன விஷயத்துக்கா நீ இவ்வளோ கவலைப்படுற? அட, இன்னைக்கு வித்யா போலன்னா நாளைக்கு போறா. நான் அவகிட்ட பேசுறேன்.
நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் இருக்கல. நானே அவளை நாளைக்கு டாக்டர் கிட்ட கூட்டிகிட்டு போகிறேன்.
கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். நான் ரொம்ப பயந்தே போயிட்டேன். நான் என்ன நினைச்சேன்னா, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எனக்கு ஏற்பட்ட தப்பான அபிப்பிராயம் இப்போ உனக்கும் வந்துடுச்சோன்னு, அது வித்யா உனக்கும் வினய்க்கு நடுவில் வராளோன்னு, உங்க உறவை உடைக்க முயற்சி பண்றாளோன்னு. அந்த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த மாதிரி எதுவும் இல்லை. அதெல்லாம் என்னோட பிரம்ம சீக்கிரமா விலகிடுச்சு. எனக்கு தெரியும் உங்க ரெண்டு பேரோட உறவும் அவ்வளோ உறுதியானதுன்னு. அதை யாராலையும் உடைக்க முடியாது.
அத்தை, நான் போய் உங்களுக்கு ஐஸ் கியூப் எடுத்துகிட்டு வரேன்.
ம்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அநேகமா இப்ப Malathy சாந்தமாயிருப்பான்னு நினைக்கிறேன். அதனாலதான் கதவை திறந்து வச்சிருக்கா. Malathy, இந்த ஜூஸ குடி. Malathy எங்க போயிட்டா? தாமு, எங்க இருக்கடா?
என்னாச்சு பாட்டி?
தாமு, Malathy அவ ரூம்ல இல்ல. சீக்கிரம் அவ எங்க இருக்கான்னு பாரு.
நான் எவ்வளவு நேரமா உட்கார்ந்துருக்கேன், அவ வெளியே போறத நான் பார்க்கவே இல்லையே.
சரி, அவளுக்கு ஃபோன் பண்ணி எங்க இருக்கான்னு கேளு.
ஆ, நான் ஃபோன் பண்றேன். அட பாட்டி, ஃபோன் ரிங் சத்தம் Malathy அக்கா ரூம்ல தான் வந்துட்டு இருக்கு. அப்படின்னா அவங்களோட ஃபோனை அவங்க ரூம்லயே விட்டுட்டு போயிட்டாங்க.
இப்ப என்ன பண்ணலாம்?
வரேன் வரேன்.
Malathy, நீ இங்க இந்த வீட்டோட அட்ரஸ் உனக்கு யார் சொன்னது?
உங்களோட அட்ரஸ் மட்டும் இல்ல, எல்லா உண்மையும் எனக்கு தெரியும்.
என்ன உனக்கு என்ன உண்மை தெரியும்?
ஏன் இப்பயும் உங்களால என்ன பார்க்க முடியல? ஆ, இருபது வருஷத்துக்கு முன்னாடி பண்ணீங்கல்ல அந்த தைரியம் ஏன் இப்ப உங்ககிட்ட இல்லாம போச்சு? எப்ப எங்க அம்மாவை உதற தள்ளிட்டு அவங்க உறவே வேணாம்னு சொல்லிட்டு போனீங்களோ அதே மாதிரி இப்ப என்ன நேருக்கு நேர் பார்த்து நீ எனக்கு யாருமே இல்லைன்னு ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க? சொல்லுங்க.
என்னன்னு சொல்றதுமா? எதை சொல்றதுக்கும் நான் தகுதியானவல்ல. நான் எவ்வளவு பெரிய தப்பு பண்ண போனேன்னு அந்த நேரத்துல மட்டும் நான் உணர்ந்திருந்தேன்னா எத்தனை பேரோட வாழ்க்கையை நான் அழிச்சிருக்க மாட்டேமா. அப்ப கண்டிப்பா நான் உங்களை விட்டுட்டு போயிருக்க மாட்டேன். அப்ப எல்லாமே என் கண்ணை மறைச்சிருச்சு. நான் குருடன் ஆயிட்டேம்மா, குருடன் ஆயிட்டேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? நான் என்னைக்கு அம்மாவை சந்திக்க வீட்டுக்கு போயிருந்தனோ அன்னைக்கே எனக்கு தெரிஞ்சிருச்சுமா நீ தான் என்னோட பொண்ணுன்னு. ஆனா இந்த விஷயத்தை உன்கிட்ட சொல்ற தைரியம் எனக்கு இல்லாம போயிடுச்சு. எந்த முகத்தை வச்சுக்கிட்டுமா நான் உன்கிட்ட சொல்ல முடியும்? என்ன மன்னிக்க மாட்டியா Malathy? உன்னோட அப்பாவை மன்னிக்க மாட்டியாமா? பிளீஸ் என்ன மன்னிச்சிடுமா.
கடவுளே, இப்ப நீங்க தான் எனக்கு ஏதாவது ஒரு நல்ல வழியை காட்டணும். என்னோட இந்த குழப்பத்தை இப்ப உங்களால மட்டும்தான் தீர்த்து வைக்க முடியும். என்னோட வாழ்க்கையில எனக்கு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு நான் யோசிச்சு கூட பார்த்ததில்ல. யாரு மேல எனக்கு என்னை விட ஜாஸ்தியான நம்பிக்கை இருந்ததோ, இன்னைக்கு அவர் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை ஏமாற்றமா ஆயிடுச்சு. கடவுளே, வினய் மேல நான் வச்சிருந்த நம்பிக்கை நீங்க தான் காப்பாற்றணும். நான் முழுச நம்பின ஒருத்தர் என்கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா விலகி போறது, என்கிட்ட பொய் சொல்றது, இதெல்லாம் வச்சு நான் அவரை தப்பா எடை போட்டுறக்கூடாது. கடவுளே, நீங்களே சொல்லுங்க இப்ப நான் என்ன பண்ணணும்னு. ப்ளீஸ் எனக்கு ஏதாவது ஒரு வழியை காட்டுங்க.
Jeevitha, சரியான நேரம் வரும்போது நான் உன்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடுவேன். ஏன்னா வித்யாவை பற்றின உண்மை உனக்கு தெரிஞ்சால் நீ டென்ஷன் ஆகிடுவ. உன் சந்தோஷத்துக்காக தான் நான் உன்னை உண்மை கிட்ட இருந்து விலக்கி வச்சிருக்கேன். என்னை தயவு செஞ்சு மன்னிச்சிரு.
இன்னைக்கு கடவுளுக்கு முன்னாடி, இந்த புனிதமான விளக்குக்கு முன்னாடி சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நீங்க என்கிட்ட இருந்த எதையுமே மறைக்கலன்னு. நான் அந்த விஷயத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு உரிமை இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிட்டீங்களா? அது என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? வினய் ப்ளீஸ், நீங்க என்கிட்ட இருந்து எதையும் மறைக்காதீங்க. சொல்லுங்க, என்ன இந்த ரகசியமான விஷயம்?
நான் சொல்றேன். என்ன சொல்ல போற? அன்னைக்கிட்ட சொல்லிடு. ஆக்சுவலி அண்ணி, விஷயம் என்னன்னா, அது நாளைக்கு என்னோட பர்த்டே.
ஓ ரியலி?
எஸ் அண்ணி. அப்புறம் வினய் இந்த சர்ப்ரைஸ் உங்ககிட்ட சொல்ல விரும்பல. ஆனா நான் என்னோட அன்பு அண்ணிக்கிட்ட இப்படிப்பட்ட விஷயத்த எப்படி மறைக்க முடியும்? ஆம் அண்ணி, ஒருவேளை உங்க பூஜை முடிஞ்சிருச்சுன்னா சாப்பிட ஏதாவது கொடுங்களேன், ரொம்ப பசியா இருக்கு. ஆக்சுவலி நான் இன்னைக்கு ரொம்ப பயங்கரமா உழைச்சிட்டேன். இல்ல வினய், ப்ளீஸ்.
ம்.
உன் வேலையை மட்டும் பாரு. எனக்கும் ஜீவிதாவுக்கும் நடுவில் வந்து அதுக்கப்புறம் நடக்கிறதே வேற.
கடவுளே, இவ ஏன் இப்படி இருக்கா? நீ இதுக்கு எனக்கு நன்றி சொல்லணும்பா. அண்ணி முன்னாடி நீ பொய் சத்தியம் போடுறதுல இருந்து உன்னை காப்பாத்திருக்கேன். ஆனா இதுக்கு என்ன நீ திட்டிட்டு இருக்க? இது பாருப்பா, ரிவர்ஸ் கியர்லாம் போடாத. நான் ஒரு டூப்ளிகேட் தான் இருந்தாலும் ஒரு உண்மையான நண்பன் மாதிரி தானே நடந்துகிட்டேன். இந்தா லட்டு சாப்பிடு. அட பிரசாதம்பா, இந்தா சாப்பிடு. சரி விடு. ம், தட்டப்புடி. அட தட்டப்புடிப்பா, சீக்கிரம் பூஜை பண்ணு, நன்மை நடக்கும். <laughs> புடி.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
போயிடுங்க, நீங்க இங்க இருந்து போயிடுங்க. போயிட்டீங்க. இருபது வருஷத்துக்கு முன்னாடியே நீங்க எங்களை விட்டுட்டு போயிட்டீங்க. எங்க அம்மா உங்களால துடிச்சு துடிச்சு இறந்து போயிட்டாங்க. ஆனா நீங்க நீங்க அவங்களோட பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேக்குறீங்க. அவங்க இறந்ததுக்கு காரணமே நீங்க தான். எப்படி நீங்க அந்த மாதிரி நினைச்சீங்க? நடந்தது மறந்துட்டு நான் உங்களை அப்பான்னு கூப்பிடுவேன்னு எப்படி நினைச்சு பாத்தீங்க? இல்ல மிஸ்டர் மகேஷ் சௌத்ரி, உறவு அவ்வளவு சுலபமா சேர்ந்துராது. எந்த வேதனை நீங்க எனக்கும் என் ஃபேமிலிக்கும் கொடுத்தீங்களோ அதுக்காக நான் உங்களை என்னைக்கும் மன்னிக்க போறது கிடையாது. நீங்க ரொம்ப துடிக்க வச்சிட்டீங்க எங்களையும் எங்க குடும்பத்தையும். ஆனா இனிமே முடியாது. என் குடும்பம் துடிக்கிறதை இனிமே என்னால பாத்துட்டு இருக்க முடியாது. அப்புறம் இதுக்காக நான் உங்களை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு இங்க இருந்து போயிடுங்க.
எனக்கு தெரியுமா Malathy, நான் பண்ண தப்புக்கு உலகத்துல எந்த இடத்துக்கு போனாலும் எனக்கு மன்னிப்பு கிடைக்காதுமா. நீ என்ன நினைக்கிற? நான் இங்க என் குடும்பத்தோட ஒன்னா சேர்ந்து வாழலான்னு வந்திருக்கேன்னா? இல்ல Malathy, எமன் என்னோட உயிரை என்னைக்கு எடுப்பான்னு தெரியாம நான் வாழ்ந்துகிட்டு இருக்கமா.
எப்போ என்ன நடக்குன்னு தெரியாம, எப்போ கண்ணை மூடுவேன்னு தெரியாம இருக்க. அதனால என்ன நினைச்சேன்னா, சாகிறதுக்கு முன்னாடி நான் பண்ண பாவத்துக்கு பிராயச்சித்தம் பண்ணலான்னு உங்களை தேடி எங்க நான் வந்தமா. உங்க எல்லார்கிட்டையும் மன்னிப்பு கேட்க வந்தேன். அதுக்கப்புறம் என்ன யார் மன்னிச்சாலும் மன்னிக்காட்டியும் என் குடும்பத்துக்கிட்ட கை கூப்பி மன்னிப்பு கேட்ட நிம்மதியாவது எனக்கு கிடைக்கும்லமா. ஆனா எங்க என்னடானா என்னோட குடும்பம் என் முகத்தை பார்க்க கூட விரும்பல. நீ மட்டும் இந்த அப்பாவை சந்திக்காம இருந்திருந்தா நான் எப்பவோ இங்கிருந்து போயிருப்பமா. உண்மைதாம்மா. அந்த நேரத்துல நீ என்னோட மகன்னு எனக்கு தெரியாது. ஆனா தெரிஞ்சதுக்கு அப்புறம் எனக்கு ரொம்ப பெருமையா இருந்துச்சு Malathy. அம்மாவோட காலை தொட்டு கும்பிடணும்னு தோணுச்சு. அவங்க என்னோட பொண்ணுங்களை எவ்வளவு நல்லா வளர்த்திருக்காங்க, எவ்வளவு நல்ல பழக்கத்தை கத்து கொடுத்துருக்காங்க. ஆனா நான் பாவத்தை தாம்மா பண்ணியிருக்கேன். இருந்தாலும் அவங்க என் பொண்ணுங்களோட மனசுல என்னை பத்தின எந்த ஒரு வெறுப்பையும் வளர்க்கலாமா? உண்மை Malathy. அப்புறம் மன்னிப்பை பத்தி சொல்லணும்னா இது எனக்கு நல்லா தெரியும் Malathy. உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நீ கண்டிப்பா என்னை மன்னிக்க மாட்டேன்னு. நீ தவறி கூட என்னை அப்பான்னு கூப்பிட மாட்ட. ஆனா இதுல உன்னோட தப்பு எதுவுமே இல்ல Malathy. உன் இடத்துல எந்த மகளா இருந்தாலும் அவ இந்த மாதிரி ஒரு அப்பா கிட்ட இப்படிதான் நடந்துப்பா. நான் உன்னை ஏமாத்த போறதில்ல Malathy. நான் இங்கிருந்து போகணும்னு தானே நீ விரும்புற? என்னோட இந்த முகத்தை நீங்க ரெண்டு பேரும் பார்க்க கூடாதுல்ல? சரிம்மா, நான் இங்கிருந்து போயிடுறேன். உங்க முகத்துல நான் என்னைக்கும் முழிக்க மாட்டேம்மா. நிச்சயம் வரமாட்டேன். சந்தோஷமா இருமா, என்னைக்கும் சந்தோஷமா இரு. நான் போயிட்டு வரேம்மா.
அப்பா, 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 அப்பா.